அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூர் அருகாமையில் ஒரு 5HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இது kay tech solar. Tamil Nadu முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ப்ராஜெக்டாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 60 அடி ஆழம் கொண்டதான கிணறு இருக்குது. இங்கே ஆல்ரெடி கஸ்டமர் ஸ்கோப்பில் ஒரு ஏசி இண்டக்ஷன் மோட்ரு 5HP already பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இபியில் பேமெண்ட் சர்வீஸ், அதாவது பூந்தோட்ட சர்வீஸ்னு சொல்லுவோம், அந்த சர்வீஸ் அடிப்படையில் பணம் கட்டி இந்த இடத்துல பேமெண்ட் பண்ணுற வகையில் ஒரு 5HP motor operate பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவசாயத்தில் இபியோட பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்றது கரண்ட் பில் அதிகப்படியாக இருந்ததுனால இப்போ சோலாருக்கு மாறி இருக்காங்க. வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் நம்ம ரெகுலராக விவசாய இடத்துல பயன்படுத்துவோம். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு 2 அடி கூடுதலான ஒரு உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 540 சோலார் பேனல் 14 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். சோலார் பேனல் பொறுத்தளவுக்கு யூடிஎல் பயன்படுத்தியிருக்கிறோம். லோ சன்லைட்லேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இந்த இடத்துல விவசாய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் பார்க்குறதான இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா 5HP solar water pump சிஸ்டமாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 60 அடி ஆழம் கொண்டதான கிணறு இருக்குது. இந்த கிணத்தோட ஆழத்தில் 5HP solar water pump system A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக திருச்சி மாவட்டத்தில் துறையூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் சிக்கதம்பூர் அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலமாக இருக்குது. ஆடு மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இது போன்றதான ஒரு பண்ணையம் போன்றதான அமைப்போட இந்த விவசாய தோட்டத்தை தயார்படுத்தியிருக்காங்க. இது போல் ஒரு தரமான solar water pump installation உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.